நம்ம தலைப்பு இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், முடிவுகளின் பின்வாங்கும் மோடி அரசு. இந்த கார்கேவனுடைய குற்றச்சாட்டு நம்ம அந்த ஸ்கீம் நாளையுமே பேசியிருக்கோம். திரு ரங்கராஜ் அவர்கள் ரிப்பீலான கடந்த கால வரலாற்றில் விவசாயிகளுடைய போராட்டத்தை சொன்னார். தற்போது வக்குப்பும் சரி, ஒளிபரப்பு மசோதாவும் சரி, யூபிஎஸ்சி அதாவது யூனிஃபைடு இந்த பென்ஷன் ஸ்கீம், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? லேட்ரல் என்ட்ரியை வந்து இமீடியட் ஆர்டர் கொடுத்து அதை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டாங்க, என்ன பார்க்குறீங்க?
இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிற விவகாரத்துல வந்து எனக்கு வந்து இது சரியான விஷயம். ஏன்னா பேக் அவங்க வந்து ரிப்பீல் பண்ண வேண்டியது சரியான விஷயம்னு பார்த்தேன். காரணம் என்னன்னா, அந்த வச்சிருக்கக்கூடிய இவங்க வச்சிருக்கக்கூடிய கண்டிஷன் வந்து ஒருதலை பட்சமானது.
ஓ
காரணம் என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கே சொல்லலாம். செபியின் தலைவரை வந்து இப்ப கொண்டு வந்து வச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாதவி, அதுவே ஒரு பெரிய உதாரணம்.
ஆமாம், மாதவி
அந்த அம்மா ஒரு மாசத்துக்கு பல கோடி சம்பளம் வாங்கின ஒரு பெண்மணி மாசம் 3 லட்சம் ரூபாய்க்கு இந்த போர்டுல வந்து உட்காரணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ஆமாம் ஆமாம், என்ன அவசியம் இருக்குது? கேள்வி நல்ல கேள்வி தான்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு மாசத்துக்கு 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
இல்ல நான் அதை விட்டுட்டு கவர்மெண்ட்ல மாசம் 15,000 20,000, அதுவும் பர்மனன்ட் பொசிஷனா இருந்தா கூட பரவாயில்ல.
ம்
என்னோட வாழ்க்கையில வந்து 5 வருஷத்துக்கு கழிச்சு நான் வந்து பெரிய ஒரு ஆபீசர் ஆயிடுவேன், ஒரு பெரிய பொசிஷன் வரும், 4 மடங்கு சம்பளம் வாங்குவேன், 5 மடங்கு சம்பளம் வாங்குவேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை கூட நம்ம சொல்ல முடியும்.
Very good. ம்
ஆனா ஷார்ட் டேர்ம் பொசிஷனுக்காக வரக்கூடியவர்கள் லாப நோக்குல வருவாங்களா சேவை நோக்குல வருவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம் ம் ம்
அந்த வகையில இது தவறு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம் ம்
மூணாவது விஷயம், ஐஏஎஸ் லேட்டரல் என்ட்ரில எந்த அளவுக்கு எடுக்கலாம்னா அப் டு 5 இயர்ஸ்.
ம்
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கெமிக்கல் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
அவரை வந்து அந்த துறை சார்ந்த, இல்லைன்னா பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட ஒரு இதுல ஒரு எக்ஸ்பர்ட் இருக்காரு. அந்த துறை சார்ந்த ஒருத்தர் வந்து ஒரு 5 வருஷமோ மேக்சிமம் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் போட்டுட்டு ஒரு பர்சன், அவரை தூக்கி அந்த மினிஸ்ட்ரி இதுல போட போறீங்க அப்படின்னாக்க அந்த துறையில போட போறீங்க, அது வரைக்கும் ஒத்துக்கலாம். ஆனா நீங்க கொண்டு வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே இந்த பாலிசிஸை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடிய, அதுவும் சரியா சொல்லணும்னா தவறாக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடிய, உங்களுக்கு சாதகமாக இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடியவர்களை உள்ள கொண்டு வருவீங்க.
ம்
ஏன்னா கடந்த இன்னும் மாதவி புச்சோட நீங்க ரொம்ப பல பேருக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து அவருடைய மாமாவா பெரியப்பாவோ யாரோ ஒருத்தர், அவர் வந்து மோடியோட இதுல வந்து குஜராத் இதுல வந்து ஐஏஎஸ் இருந்தவர்.
ம் ம்
அந்த அம்மாவோட ஃபைல் எல்லாம் 24 மணி நேரத்துல கிளியர் பண்ணாங்க.
ம் ம்
போர்டுக்கு கொண்டதும் சரி, செபியோட சீஃபாக்குனதும் சரி, எல்லாமே இந்த ஃபைல்ஸ் அந்த துரித வேகத்தில் என்றும் நடந்ததே கிடையாது.
ம் ம் ம்
இப்படியாக ஒரு மோசமான ஒரு விஷயத்தை இவர்கள் செய்தார்கள்ங்கிறத யாரும் பார்க்கணும்.
மாதை பூச்சை பற்றி சொல்கிறீங்க.
ஒண்ணு, அது போச்சு, அது ஒரு எக்ஸாம்பிள்.
மாதை பூச்சி வெரி குட். ம்
ஏன்னா அந்த அம்மாக்கு அக்கௌண்டபிலிட்டியே கிடையாது. இன்னைக்கு அந்த அம்மாவே பொசிஷன்ல உட்கார்ந்து கொண்டு அவங்களே அவங்களை பற்றிய குற்றச்சாட்டை விசாரிப்பாங்களா? அவங்களுக்கு வந்து அதை வந்து பாதுகாப்பு காப்பதற்கு அரசு எல்லா விதத்தையும் செய்யும். கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். அதாவது பதவியை வந்து இது பண்ணிட்டு ரிசைன் பண்ணிட்டு தாங்கள் நிரபராதி நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கிடையாது. முதல்ல நாங்க வந்து இவங்களை பாதுகாத்து ஸ்டேட்மெண்ட் விட்டுறோம், மற்றதை பாத்துக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
Very good, very very good, very good.
ஏன்னா இது மட்டும் இல்ல, இந்த ஆக்சிஸ் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், அவங்க வந்து இந்த ஷேர்ஸ் ஒரு சில இதுல இருந்து எடுக்கிறது, இந்த இன்சூரன்ஸ் இதுல இருந்து, இந்த மாதிரியாக பல விஷயங்கள்ல முறைகேடுகள் நடந்திருக்கு. அதானி போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான விசாரணை செய்யலை, இந்த மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் இருக்குங்கிறத பார்க்கணும். அதனால இதை அவங்க ரிப்பீல் பண்றது சரியான விஷயம்.
சரி.
அதே மாதிரி விவசாயிகள் விவகாரத்துக்கு வருவோம். விவசாயிகள் விவகாரத்தை என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக விவசாயிகளின் நலனை பெருவாரியாக பாதுகாப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் அதுல செஞ்சிருந்தாங்க.
ம் ம் ம்
ஆனா அந்த போராட்டம் அரசியலாக்கப்பட்டது. ஆனா அது மக்கள் கிட்ட தவறாக கொண்டு செல்லப்பட்டதுனால இவங்க வேற வழியில ரிப்பேல் பண்ணாங்க. ஆனா அதுல 1-2 குறைபாடுகள் இருந்தா அதை நிச்சயமா நிவர்த்தி பண்ணிருக்க முடியும்.
ம்
ஆனா இவங்க பயந்துட்டாங்க, அதனால ரிப்பீல் பண்ணாங்களே தவிர இது வந்து மற்ற விஷயங்களுக்காக எதுவும் செய்யப்படலை. அதுல வந்து பெருவாரியாக எழுந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே நீங்க பாத்தீங்கன்னாக்க சரியான விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
சரி.
ஏன்னா நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டா கூட எப்படி போடணும், 2 மொழிகள்ல போடணும், அதுல வந்து விவசாயிகள் நலன் பாதுகாக்கப்படணுங்கிறது பல விஷயங்கள் ரொம்ப அழகா தெளிவா கொடுத்திருந்தாங்க.
கண்டிப்பா
இது வந்து அது இப்ப நான் இந்த ஐஏஎஸ் லேட்டரல் என்ட்ரியை பத்தி நம்ம யூபிஎஸ்சில என்ன பேசணுமோ அதுக்கு எதிரான கருத்தாக நான் இது இந்த பக்கம் வைக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த இதுல செய்தது தப்பு.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஒவ்வொன்றத்தையும் நம்ம தனித்தனியா அனலைஸ் பண்ணாதான் எது சரி எது தவறுன்னு தெரியும். முக்கியமானது மூன்றாவது டிமென்ஷன் பாத்தீங்கன்னா இந்த வக்ஃபு வாரிய இது வந்து மசோதாவை பத்தி நம்ம பேசணும்.
சரி.
இந்த வக்ஃபு வாரிய விஷயத்துல பல முரண்பாடுகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். என்னன்னா அவங்க திரும்ப பார்லிமெண்டரி கமிட்டிக்கு வந்து ரெஃபர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற அளவுல இருக்கே தவிர மொத்தமா வந்து திரும்ப பெறாங்கன்னு சொல்ல முடியாது.
சரி.
டேபிள் பண்ணி கடந்த காலங்களிலேயே பல சட்டங்கள் திரும்ப பெற்று திரும்ப அதை வந்து சரி செய்யறாங்க. இப்போ என்னுடைய இதயத்திற்கு நெருக்கமான 2 பேர் நீங்க அவையில இருக்கீங்க. ஒருத்தர் நெறியாளரா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து என்னுடைய சக ஒரு பேனலிஸ்டா இருக்காரு.
உங்க ரமேஷே உங்க இதயத்துக்கு நெருக்கமானவர் இதயத்துலான்னு சொல்ல வரீங்கன்னு பார்த்தேன், அப்புறம் ஓர அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இல்ல நீங்களும் தான், இல்ல சுஃபியான் சாரும் சரி, இதாயத்துல்லா சாரும் சரி.
சரி,
ஆனா நம்ம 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 எல்லாம் வந்து
என்ன ஏன் கேட்குறீங்க? நான் வந்து நெறியா சார் ரமேஷே, நான் ஒரு நெறியாளர் தான், எனக்கு வேற அடையாளம் கொடுத்துருவாங்க.
எல்லாமே வந்து தேசிய அளவுல
ரைட், சொல்லுங்க.
யாருக்கும் இல்ல அடையாளம் தான் இல்ல, யாருக்குமே அடையாளம் கிடையாது.
ரைட்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு இதுல ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பு இருந்து இருக்கக்கூடிய ஒரு
ம் ம்
மதத்தலம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை சார்ந்த சொத்துக்கள் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா.
இதுல நான் போயிட்டு வெறும் அதுல வந்து ஒரு கிரவுண்டு அந்த இடத்துல சர்வே நம்பர்னு அரசு எப்படி போடுறாங்கன்னாக்க, இவங்க இடத்தை கணக்கிட்டு தான் சர்வே நம்பர் போடுறாங்களே தவிர இந்த சொத்து மொத்த விஸ்தீர்ணமும் இந்த ஒரு சர்வே நம்பர் அது ஒரு சர்வே நம்பர்னு போடுறது கிடையாது.
கண்டிப்பா.
நான் அதை ஒரு ரிவர்ஸ் எக்ஸாம்பிள் சொல்றேன். சூபியான் சார் என்ன பண்றாருன்னா, ஒரு 2 கிரவுண்டு அழகா ஒரு இடம் வாங்கி வச்சுட்டாரு தன்னுடைய வருங்காலத்துக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஒரு 2 கிரவுண்ட்.
ம் ம் ம்
அப்புறம் என்ன யோசிக்கிறாரு, நான் வீடு கட்டணும், அதனால 2 கிரவுண்ட் ஒரு கால் கிரவுண்டை மட்டும் வித்துடுறேன்.
ம்
கால் கிரவுண்டை வித்துட்டு நம்ம வந்து பாக்கி இருக்கிற அந்த பணத்தை வச்சு நம்ம ஏதாவது வீடு கட்டிக்கலாம்னு வச்சு அந்த கால் கிரவுண்டை நான் வாங்கிட்டு நாளைக்கு அந்த அதே ஒரே அளவு தான் அதோடைய என்ன சொல்லக்கூடிய சர்வே நம்பர்.
கண்டிப்பா.
நான் அதுல அந்த கால் கிரவுண்டை வாங்கிட்டு அடுத்தது நான் என்ன சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்துக்கு நான் அந்த இதுக்கு அரசுக்கு வரக்கூடிய நான் ஹெச்ஆர்என்சிக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணம்.
ஓகே.
ஆனா இனிமே என்ன சொல்லிடுறாங்க, அந்த சர்வே நம்பர் பூரா ஹெச்ஆர்என்சி உங்க 2 இது மட்டும் இல்ல, 2 கிரவுண்ட் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 10 கிரவுண்டும் சேர்த்து இனிமே இது ஹெச்ஆர்என்சிக்கு சொந்தம்னு உங்க கிட்டக்க சொன்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களாங்கிற ஒரு கேள்வி.
ஹெச்ஆர்என்சி. ம் ம் ம்
ரிஜிஸ்டர் ஆபீஸே கண்மூடி இருக்குதா?
அதே
அரசுடைய ரிஜிஸ்டர் ஆபீஸ் அப்ப கண்மூடி இருக்குதா? அரசுடைய ரெக்கார்டுகள், ரெவன்யூ ரெக்கார்டுகள் கண்மூடி இருக்கா?
பிரச்சனையே அரசே கண்மூடி இருக்குன்றேனா, அரசே கண்மூடி இருக்குன்னு தான் நான் சொல்றேன். அதான் பிரச்சனையே. அது மட்டும் இல்லாமல் அதை விஷமிகள் யார் அதை வந்து ஒரு சில, நான் எல்லாரையும் குறை சொல்றேன், இதை செய்யக்கூடியவர்கள் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை வைத்துக் கொண்டு இந்த மாதிரியான பல விஷயங்களை செய்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். என்னவோ வந்து பூந்து விட்டு என்னன்னாக்கா அங்க ஒரு சின்ன ஒரு இது இடம் இருக்கு, அது இருந்துட்டு போட்டோம்னு என்னவோ ரொம்ப பெரிய மனசோட சொல்றாங்களாம்.
சரி சரி
இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது, இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும்.
சரி.
இன்னொன்னு வந்து 3 விஷயம் சொல்றேன் உங்களுக்கு.
நான் வரேன் ரமேஷ்.
நியாயப்படி பார்த்தா இந்தியா இல்ல கரெக்டா ஒரு 20 செகண்ட் மட்டும் அந்த பாயிண்ட் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அதாவது இந்தியாவில் அதிகமாக நில சொத்துகள் வைத்திருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்பர் 2வும் நம்பர் 3யும் நீங்க தயவு செஞ்சு போய் பாருங்க.
ஆ ஆ சரி சரி.
இந்த சிஎஸ்ஐ சொல்லக்கூடிய கிறிஸ்தவ இவங்களும் வக்ஃபு போர்டு சொல்லக்கூடிய அந்த இது 2 இதுதான் அமைப்புகள் தான் இவங்க வந்து
தேவாலயம். ம்.
ரமேஷ், ஒரே ஒரு விஷயம், வக்ஃபு போர்டுக்கு 1 ஏக்கர் நிலம் கூட கிடையாது.
பெருமளவு.
இதை பாஜக பொய்யா கட்டமைச்சிட்டு 3வது இடம் சொல்லுது. எப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் 5 ஏக்கர் 10 ஏக்கர் இருக்க மாதிரி ஒவ்வொரு வக்குப்புகளுக்கும் 2 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் இருக்கு.
மொத்தமாக இப்ப 9.4 லட்சம் ஏக்கர்ன்றாங்க.
அது ஒரு நிமிஷம், போர்டு என்பது மேலாண்மை பண்றதான ஒழிய வக்கு போர்டுக்கு 1 ஏக்கர் நிலம் கூட கிடையாது. இது பிஜேபி கட்டமைச்ச ஒரு 3வது விஷயம்.
அந்த மேலாண்மை தான் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம்
எப்படி இந்தியா முழுக்க, ஒரே ஒரு விஷயம், இந்தியா முழுக்க 1.5 விழுக்காடு கூட வக்குப்புகளுக்கு இல்லை. இப்போ கோயில்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அந்த காரணம் ஏன் காரணம் தெரியுமா?
கோயில்களுக்கும் தனித்தனி கோயிலுக்கு தான் எந்த இந்து அறநிலைத்துறைக்கு கிடையாது.
இல்லை, நான் ஒரு நிமிஷம்.
இந்து மக்கள் அதிகம், இந்து மக்கள் அதிகமா இருக்கனால கோயில் இருக்கு.
நிறைய விஷயம் வெளியே வருது.
அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் வக்குப்புகள் இருக்கு. அந்த வக்குப்புகளுக்கு தான் இடமே ஒழிய வக்குப் போர்டுக்கு இடம் இல்லை. இதை தவறா பிஜேபி கட்டமைச்சதுனாலதான் உங்களை போல நியாயமா உள்ளாலும் தவறா பேச முடியுது.
ஒரு இதயத்துல சார், இல்ல இல்ல இதயத்துல சார், ஒரு இல்ல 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 இதயத்துல சார், நீங்க சொல்றத வந்து சொல்லிட்டீங்க.
சரி இருங்க ரமேஷே, ரமேஷ் ரெண்டா
நான் ஒரே விஷயம் சொல்றேன். நான் வந்து நிலங்கள் வந்து கோயில்களுக்கு தனித்தனியா இருக்கு. ஆனா இந்த இருக்க ஐயா ஒரு நிமிஷம் தெளிவா
எல்லா வக்குப்புக்கும் தனித்தனியா இருக்கு. ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஒவ்வொரு தர்காவுக்கும் தனித்தனியா இருக்கு. அது பூரா வக்குப்பு போர்டுடைய இடம் இல்லை.
சரி, நான் இப்போ அவர் சார் நான் கேட்டு வரேன்.
ஒரு நிமிஷம். ஆனா என்னோட 10 செகண்ட், 10 செகண்ட், அது ஏன்னா பதில் சொல்லாம ஜஸ்ட் முடிச்சிருங்க.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
ஏன்னா அதே பிரச்சனைனால தான் இதை நான் வந்து நீட்ட வேண்டியிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இதுல என்னன்னா இந்த மாதிரியாக ஒரு சுச்சுவேஷன் கோவில் நிலங்கள் நாங்க வந்து இப்பதான் வந்து இதெல்லாம் மீட்கிறோம்னு சொல்லக்கூடிய அரசு இதுல வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வேதாரண்யத்துல வேதாரண்யேஸ்வரர் கோவில் இருக்குன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஏக்கர் கணக்கா ஒரு ஏக்கரை வந்து 100 ரூபா கணக்கு கூட அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப ஆனா அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் எவ்வளவு வரணும், அதுல நடக்கக்கூடிய உப்பளங்கள், அந்த உப்பளத்துல இருந்து வரக்கூடிய வருமானத்தை அப்படின்னு ஆரம்பிச்சு நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பல கோடிகள், பல கோடிகள் மாசத்துக்கு தான் வர வேண்டிய வருமானம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அரசு இரட்டை நிலைப்பாடுடன் எப்படி செயல்படுகிறது?
சரி சரி
இதே மாதிரி பல இதுல வந்து இதுல சாரி மன்னிக்கணும், நம்மளுடைய ஹிந்தி பக்கத்துல மடுவங்கரையில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. ஆனா கோவில்களை எப்படி வக்கும் போது இடத்துல வந்து நீங்க வந்து மற்ற மாற்று மத தலங்களையோ இல்ல மாற்று மதத்துடைய இவங்களோ இது பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இந்த ஐயா ஐயா அது கொஸ்டினபிள் ஐயா.
இல்ல இருக்கு. இன்னைக்கு போபால்ல 1000 கடைகள் வக்குப்புக்கு இருக்கு. அந்த 1000 கடைகள்ல 900 கடைகள் முஸ்லீம்கள் கிடையாது, முஸ்லீம் அல்லாதவர் தான் இருக்காங்க.
ஒரு
இந்த தமிழ்நாட்டையும் பல வக்குப்பு நிலத்தை முஸ்லீம் அல்லாதவர்கள் குத்தகைக்கு எடுத்திருக்காங்க.
ஆனா வாடகை ஒழுங்கா கொடுக்குறாங்களா? இல்ல சரி, ஆனா வாடகை ஒழுங்கா கொடுக்குறாங்களா?
சார், அதே மாதிரி மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள இடத்துலயும் முஸ்லீம்கள் கடை வச்சிருக்காங்க.
ஆனா வாடகை ஒழுங்கா கொடுக்குறாங்களா? வாடகை பாக்கி எத்தனை பேர் வச்சிருக்காங்க? அதே கோயில்கள்ல நான் காட்ட முடியும், பல கோயில்கள்ல என்னால காட்ட முடியும்.
அதே மயிலாப்பூர் குளத்தை கொடுத்தது கூட நவாபு, திருவட்டீஸ்வரன் கோயில் இடம் கொடுத்தது வந்து நவாபு.
மயிலாப்பூர்லயும் முஸ்லீம்கள் கடை வச்சிருக்காங்க.
அதனால இந்து முஸ்லீம் சகோதரர்களா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம இந்த பிரிவினையை பாஜக உருவாக்குது.
அதுதான் சொல்றேன்.
சரி
உங்களை போன்றவர்களா அதை தவறா வழி நடத்துது.
பிரிவினை சொல்லல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதாவது எல்லாரும் நம் மக்கள் தான். இல்ல இதாயத்துல்லா சாரும் நம் மக்களே, அதான் சொல்றேன், எல்லா சகோதரர்கள் நம் மக்கள்ங்கிறதுல இது இல்ல.
ரமேஷ் சார், ரமேஷ் சார்
ஆனால் இதை வைத்துக் கொண்டு இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு வாடகையை கடை கொடுக்கப்பட்டால் அதை செலுத்த வேண்டுமா இல்லையா?
சார், நம்ம ஒரே டாபிக்கை பேச வரோம், அடுத்த டாபிக் வரும்.
அதுதான் விஷயம்.
வரோம் அடுத்து வரோம்.
நாம சொல்ல
ரமேஷ் வரேன். இப்போ வக்குப்பு பத்தி ஒரு டாபிக், அது மட்டும் டாபிக் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. இப்போ வக்குப்பை டச் பண்ணியிருக்கீங்க, நெக்ஸ்ட் பேசுவோம். இந்த அரசினுடைய போக்கு நம்ம கடைசி ஒரு 9 நிமிஷத்தில் நிறைய பேச முடியாத ஸ்கீமை பற்றி எப்படி நீங்கள் பார்க்குறீங்க கடந்த 10 வருஷத்துல இருந்து?
இல்ல, கடந்த 10 வருஷத்துல மெஜாரிட்டியா இருந்த போதும் அவர்கள் செய்த விதங்கள் அதை அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டோட தான் வந்து ஒரு கூட்டணியாகத்தான் ஆட்சி அமைச்சிருக்காரு. அவங்களோட இதுல வந்து ஒரு சில செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா இவங்க கூட்டணியில சேர்த்திருக்கக்கூடிய 2 கட்சிகளும் எப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மை மக்களை காரணம் காட்டி தான் பல சமயங்கள்ல வந்து இவங்க வந்து கூட்டணியிலேருந்து வெளில போவாங்க, எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தங்களுக்கு காரியத்தை சாதித்துக் கொண்ட பின் திரும்ப கூட்டணிக்குள்ள வருவாங்க இப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து இந்த வக்ஃபு போர்டு இதை வந்து பாத்தீங்களா நாங்க எதிர்த்தோம் கூட்டணியில இருந்தா கூட அப்படிங்கிறதுனால அதனால ஒரு திரும்ப ஜேபிசிக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது இல்லையா? ஸோ இதன் மூலமா வந்து நாங்க வந்து ஏன்னா இப்போ இந்த வக்ஃபு போர்டு அந்த சட்ட திருத்தத்தையே எப்படி பண்றாங்க அப்படின்னாக்க, இங்க எதிர்த்தரப்பு என்ன பண்றாங்கன்னா இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கல அதனால எதிரானது அப்படின்னு தான் சொல்றாங்க. கூப்பிட்டு கேட்டிருந்தா இதே சரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம் பல இதுலயே வந்து முஸ்லிம் தலைவர்கள் பல பேரை சொல்லியிருக்காங்க இதை வரவேற்கிறோம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுல வந்து இந்த ஒரு பிளவை ஏற்படுத்தி அது வந்து ஒரு இந்த நான் வந்து சொன்ன மாதிரி ஃபார்மர்ஸ் பில் இதை பண்ற மாதிரி தான். இன்னொன்னு கேள்வி கேட்டீங்க, கரெக்டான விஷயம் தான். ஓகே, நீங்க வந்து HRNCல வந்து நீங்க வந்து இவங்களை அல்லாதவர்களை போட முடியுமா அப்படின்னு நீங்க எம்ப்ளாயிஸ் அந்த மாதிரி சொல்ல முடியுமா? அந்த அஷூரன்ஸை கவர்மெண்ட் கொடுக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு இருக்கிற எல்லா எம்ப்ளாயிஸும் வந்து இந்துக்கள் தான், இது HRNCல இருக்கக்கூடியவங்க அப்படிங்கறத வந்து 100% இவங்க வந்து அஷூரன்ஸ் கொடுக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ரெண்டாவது விஷயம், வக்ஃபு போர்டு விவகாரத்துல கூட நான் எப்படி சொல்லுவேன்னா,
இல்ல, அதுக்கு சட்டமே இருக்கு.
சொல்றேன் முடியும்.
HRNCல வந்து இந்துக்கள் தான் இருக்க முடியும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஆமாம், இந்துக்கள்
இல்லை, இப்போ நம்ம
ஆனால் பல கிறிஸ்துவர்கள் கிரிப்டோக்களாக
அல்லாதவர்கள்
இருக்குங்கிறது
இருக்கார்கள்னு ப்ரூவ் ஆயிருக்கு.
அதை போடக்கூடாதுன்னு இருக்குது தெளிவாக ரூல்ஸ்.
சட்டம் இருக்கு, ஆனால் மீறப்பட்டுள்ளது.
இருக்காங்கிறதுலாம் பல இதெல்லாம் பார்க்கணும் நம்ம. ஏன்னா
அதுதான் ரூல்ஸ் இருக்குது, தெளிவாக இருக்குது. அதில் வந்து நான் இண்டூஸ்
ரூல்ஸ் இருக்கு, மீறப்படுகிறது.
ஒரு நிமிஷம், தான் மீறப்படும் தானே இருக்கு.
போட போட முடியாது.
ஆனா அதே மாதிரி ஆனா இங்க கொண்டு வரும்போது எந்த விவகாரங்களுக்கெல்லாம் இவங்களுடைய இது வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்கணுங்கிறத தெளிவுபடுத்தும். ஒரு உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி இந்த லேண்ட் விவகாரம் சொன்னோம் இல்லையா, பிரச்சனை வந்து இந்த இதுல தேவையில்லாத விஷயத்தை போய் NOC வாங்கணும், இந்த மாதிரியான விவகாரங்கள் சம்பந்தப்பட்டதுல ரெப்ரசன்டேஷன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணுவதும், இல்லைன்னா ஒரு கன்சென்சஸ் அரைவ் பண்றதுக்கான இப்போ மற்ற கடந்த விவகாரங்கள்ல கடந்த காலங்கள்ல பார்த்துருக்கோம், அதுல வந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கன்சென்சஸ் அரைவ் பண்றது எல்லாரோடும் ஒரு இணக்கத்துக்காக அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களை கொண்டு வர தவறில்லை என்பது என்னுடைய தாழ்மை.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி, ரைட்.